வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தமிழில் கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்க கலைச்சொற்கள் முழுவதும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோக்கான பிடிஎஃப் டெலகிராம் சேனலில் இருக்குது. பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறவங்க டெலகிராம் சேனல்லேருந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஆறாம் வகுப்பில் இருக்க கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வலஞ்சுழி கிளாக் வைஸ், வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் என்ஜின், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், கண்டம் கான்டினென்ட், தட்பவெப்பநிலை கிளைமேட், வானிலை வெதர், வலசை மைக்ரேஷன், புகலிடம் சாங்சுவரி, புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், ஔடதம் மெடிசன், செயற்கைக்கோள் சேட்டலைட், ஆய்வு ரிசர்ச், கோள் பிளானட், எந்திர மனிதன் ரோபோட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின்படிக்கட்டு எஸ்காலேட்டர், மின்தூக்கி லிஃப்ட், மின்னஞ்சல் இமெயில், குறுந்தகடு கம்பேக்ட் டிஸ்க், மின் நூலகம் இ லைப்ரரி, மின்னூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசின். அடுத்து நல்வரவு welcome, ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், ஒப்பனை மேக்கப், சில்லுகள் சிப்ஸ், சிற்றுண்டி டிஃபன், பண்டம் கமாடிட்டி, கடற்பயணம் ஓஏஜ், பயணப்படகுகள் ஃபெரிஸ், தொழில் முனைவோர் ஆண்டர்பிரினியர், தொழில் முனைவோர் ஆண்டர்பிரினியர், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், கலப்படம் அடுல்ட்ரேஷன், நுகர்வோர் கன்சியூமர், வணிகர் மெர்ச்சன்ட், நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், இலக்கியம் லிட்ரேச்சர், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, அறக்கட்டளை ட்ரஸ்ட், சாரண சாரணியர் ஸ்காட்ஸ் அண்ட் கைட்ஸ், தன்னார்வலர் வாலண்டியர், சமூக பணியாளர் சோஷியல் ஒர்க்கர், சமூக பணியாளர் சோஷியல் ஒர்க்கர், இளம் செஞ்சிலுவைச் சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், இளம் செஞ்சிலுவைச் சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ். மனிதநேயம் ஹியூமானிட்டி. கருணை மெர்சி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பரிசு நோபல் பிரைஸ். சரக்குந்து லாரி. அடுத்து ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்க கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஊடகம் மீடியா. பருவ இதழ் மேகசின். மொழியியல் லிங்குவிஸ்டிக்ஸ். மொழியியல் லிங்குவிஸ்டிக்ஸ். அடுத்து பொம்மலாட்டம் பப்பட்ரி. ஒலியியல் ஃபொனாலஜி. இதழியல் ஜேர்னலிசம். எழுத்திலக்கணம் ஆர்த்தாகிராஃபி. உரையாடல் டைலாக். தீவு ஐலேண்ட். இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்சஸ். வனவிலங்குகள் வைல்ட் அனிமல்ஸ். வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். உவமை பேரபிள். காடு ஜங்கிள். வனவியல் ஃபாரஸ்ட்ரி. பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. கதைப்பாடல் பேலட். துணிவு கேரேஜ். தியாகம் சாக்ரிஃபைஸ். அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ். பேச்சாற்றல் எலாக்யூஷன். ஒற்றுமை யூனிட்டி. முழக்கம் ஸ்லோகன். சமத்துவம் ஈக்குவாலிட்டி. கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ். பெருங்கடல் ஓஷன். கப்பல் தொழில்நுட்பம் மெரின் டெக்னாலஜி. கடல்வாழ் உயிரினம் மெரின் கிரியேச்சர். நீர்மூழ்கி கப்பல் சப்மெரின். துறைமுகம் ஹார்பர். புயல் ஸ்ட்ரோம். மாலுமி செயிலர். நங்கூரம் ஆங்கர். கப்பல் தளம் ஷிப்யார்டு. கப்பல் தளம் ஷிப்யார்டு. கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன். குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர். பட்டம் டிகிரி. கல்வியறிவு லிட்ரஸி. நீதி மோரல். நீதி மோரல். அடுத்து படைப்பாளர் கிரியேட்டர். சிற்பம் ஸ்கல்ப்சர். கலைஞர் ஆர்டிஸ்ட். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன். கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட். அழகியல் எஸ்தட்டிக்ஸ். தூரிகை பிரஷ். கருத்துப்படம் கார்ட்டூன். குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ். நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். நாகரிகம் சிவிலைசேஷன். நாட்டுப்புறவியல் ஃபால்க்ளோர். அறுவடை ஹார்வெஸ்ட். நீர்ப்பாசனம் இரிகேஷன். அயல் நாட்டினர் ஃபாரினர். வேளாண்மை அக்ரிகல்ச்சர். கவிஞர் போயட். நெற்பயிர் பட்டி. பயிரிடுதல் கல்டிவேஷன். உழவியல் அக்ரானமி.
உழவியல் அக்ரானமி. குறிக்கோள் அப்ஜெக்டிவ். செல்வம் வெல்த். லட்சியம் ஆம்பிஷன். பொதுவுடைமை கம்யூனிசம். கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி. அயலவர் நெய்பர். அயலவர் நெய்பர். வறுமை பாவர்ட்டி. வறுமை பாவர்ட்டி. ஒப்புரவு நெறி ரெசிப்ராசிட்டி. ஒப்புரவு நெறி ரெசிப்ராசிட்டி. நற்பண்பு கர்டசி. சமயம் ரிலீஜியன். எளிமை சிம்பிளிசிட்டி. ஈகை சேரிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி. கொள்கை டாக்ட்ரின். தத்துவம் ஃபிலாசபி. நேர்மை இன்டெகிரிட்டி. நேர்மை இன்டெகிரிட்டி. வாய்மை சின்சியாரிட்டி. உபதேசம் ப்ரீச்சிங். உபதேசம் ப்ரீச்சிங். வானியல் ஆஸ்ட்ரானமி. வானியல் ஆஸ்ட்ரானமி. அடுத்து எட்டாம் வகுப்பு தமிழில் இருக்க கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஒலிபிறப்பியல் ஆர்டிகுலேட்டரி ஃபொனட்டிக்ஸ். மெய்யொலி கான்சனன்ட். மூக்கொலி நாசல் கான்சனன்ட் சவுண்ட். கல்வெட்டு எபிகிராஃப். உயிரொலி வவ்வல். அகராதியியல் லெக்சிகோகிராஃபி. ஒலியன் ஃபோனீம். சித்திர எழுத்து பிக்டோகிராஃப். பழங்குடியினர் ட்ரைப்ஸ். சமவெளி பிளைன். பள்ளத்தாக்கு வேலி. புதர் திக்கெட். மலைமுகடு ரிட்ஜ். மலைமுகடு ரிட்ஜ். வெட்டுக்கிளி லோக்கஸ்ட். சிறுத்தை லேப்பர்ட். மொட்டு பட். நோய் டிசீஸ். மூலிகை ஹெர்ப்ஸ். சிறுதானியங்கள் மில்லட்ஸ். பட்டய கணக்கர் ஆடிட்டர். பக்க விளைவு சைடு எஃபெக்ட். நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக். மரபணு ஜீன். ஒவ்வாமை அலர்ஜி. நிறுத்தக்குறி பங்க்சுவேஷன். அணிகலன் ஆர்னமெண்ட். அணிகலன் ஆர்னமெண்ட். திறமை டேலண்ட். மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன். விழிப்புணர்வு அவேர்னஸ். சீர்திருத்தம் ரீஃபார்ம். அடுத்து கைவினைப் பொருள்கள் கிராஃப்ட். புல்லாங்குழல் ஃப்ளூட். முரசு ட்ரம். கூடை முடைதல் பாஸ்கெட்ரி. பின்னுதல் நீட்டிங். கொம்பு ஹார்ன். கைவினைஞர் ஆர்டிசன். சடங்கு ரைட். நூல் த்ரெட். தறி லூம். பால் பண்ணை டைரி ஃபார்ம். தோல் பதனிடுதல் டேனிங். தையல் ஸ்டிச். ஆலை ஃபேக்டரி. சாயமேற்றுதல் டாயிங். ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். குதிரை ஏற்றம் இக்வஸ்ட்ரியன். கதாநாயகன் the hero. முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர். தலைமை பண்பு லீடர்ஷிப். ஆதரவு சப்போர்ட். வரி டாக்ஸ். வெற்றி விக்டோரி. சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. தொண்டு சேரிட்டி. ஞானி செயின்ட். தத்துவம் ஃபிலாசபி. நேர்மை இன்டெகிரிட்டி. பகுத்தறிவு ரேஷ்னல். சீர்திருத்தம் ரீஃபார்ம். குறிக்கோள் அப்ஜெக்டிவ். நம்பிக்கை கான்ஃபிடென்ஸ். முனைவர் பட்டம் டாக்டரேட். வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். அடுத்து பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி. ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன். அடுத்தது ஒன்பதாம் வகுப்பு தமிழில் இருக்க கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் உருபன் மார்ஃபிம், ஒலியன் ஃபோனிம், ஒப்பிலக்கணம் கம்பேரிட்டிவ் கிராமர், பேரகராதி லெக்சிகன், குமிழிக்கல் கானிக்கல் ஸ்டோன், நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட், பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி, வெப்பமண்டலம் டிராபிக்கல் ஜோன், அகழாய்வு எக்ஸ்கவேஷன், கல்வெட்டியல் எபிகிராஃபி, நடுகல் ஹீரோ ஸ்டோன், பண்பாட்டு குறியீடு கல்ச்சுரல் சிம்பல், புடைப்புச் சிற்பம் எம்பாஸ்டு ஸ்கல்ப்சர், பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன், ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கல், ஏவுகணை மிசில், கடல் மைல் நாட்டிக்கல் மைல், காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ், பதிவிறக்கம் டவுன்லோட், பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட், மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ், சமூக சீர்திருத்தவாதி சோஷியல் ரீஃபார்மர், களர்நிலம் சாலின் சாயில், தன்னார்வலர் வாலண்டீர், சொற்றொடர் சென்டென்ஸ், குடைவரை கோவில் கேவ் டெம்பிள், கருவூலம் ட்ரேசரி, மதிப்புறு முனைவர் ஹானரரி டாக்டரேட், மெல்லிசை மெலோடி, ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம், புணர்ச்சி காம்பினேஷன், இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி, பண்டமாற்று முறை கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச், காய்கறி வடிசாறு வெஜிடபிள் சூப், செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், கரும்புச்சாறு சுகர் கேன் ஜூஸ், எழுத்து சீர்திருத்தம் ரீஃபார்மிங் த லெட்டர்ஸ், எழுத்துரு ஃபாண்ட், மெய்யியல் தத்துவம் ஃபிலாசபி, அசை சிலபிள், இயைபுத்தொடை ரைம், மனிதன் ஹியூமன், ஆளுமை பர்சனாலிட்டி, பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி, கட்டிலா கவிதை ஃப்ரீ வேர்ஸ், உவமையணி சிமிலி, உருவக அணி மெட்டஃபோர். அடுத்து 10ஆம் வகுப்பு தமிழில் இருக்க கலைச்சொற்கள் பார்க்கலாம். வவ்வல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல், ஸ்டார்ம் புயல், டொர்னேடோ சூறாவளி, டெம்பெஸ்ட் பெருங்காற்று, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, சீ பிரீஸ் கடற்காற்று, வேர்ல்விண்ட் சுழல் காற்று. செவ்விலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். காப்பிய இலக்கியம் எபிக் லிட்ரேச்சர். பக்தி இலக்கியம் டெவோஷனல் லிட்ரேச்சர். பண்டைய இலக்கியம் ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர். வட்டார இலக்கியம் ரீஜனல் லிட்ரேச்சர். நாட்டுப்புற இலக்கியம் ஃபால்க் லிட்ரேச்சர். நவீன இலக்கியம் மாடர்ன் லிட்ரேச்சர். மீநுண் தொழில்நுட்பம் நேனோ டெக்னாலஜி. உயிரி தொழில்நுட்பம் பயோடெக்னாலஜி. புற ஊதா கதிர்கள் அல்ட்ரா வயலட் ரேஸ். விண்வெளி தொழில்நுட்பம் ஸ்பேஸ் டெக்னாலஜி. விண்வெளி கதிர்கள் காஸ்மிக் ரேஸ். அகச்சிவப்பு கதிர்கள் இன்ஃப்ராரெட் ரேஸ். சின்னம் எம்பலம். ஆய்வேடு தெசிஸ். அறிவாளர் இன்டலெக்சுவல். குறியீட்டியல் சிம்பாலிசம். அழகியல் முருகியல் எஸ்தட்டிக்ஸ். கலைப்படைப்புகள் ஆர்டிஃபேக்ட்ஸ். கலைச்சொல் டெர்மினாலஜி. தொன்மம் மித். துணை தூதரகம் கான்சுலேட். காப்புரிமை பேட்டன்ட். ஆவணம் டாக்குமெண்ட். வணிகக்குழு கில்டு. பாசனம் இரிகேஷன். நிலப்பகுதி டெரிட்டரி. நம்பிக்கை பிலீஃப். மறுமலர்ச்சி ரெனைசன்ஸ். மெய்யியலாளர் ஃபிலாசபர். மீட்டுருவாக்கம் ரிவைவாலிசம். மனிதநேயம் ஹியூமானிசம். அமைச்சரவை கேபினெட். பண்பாட்டு எல்லை கல்ச்சுரல் பவுண்டரிஸ். பண்பாட்டு விழுமியங்கள் கல்ச்சுரல் வேல்யூஸ். அடுத்து 11ஆம் வகுப்பு தமிழில் இருக்க கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் அழகியல் எஸ்தட்டிக்ஸ். இதழாளர் ஜேர்னலிஸ்ட். கலை விமர்சகர் ஆர்ட் கிரிட்டிக். புத்தக மதிப்புரை புக் ரிவ்யூ. புலம்பெயர்தல் மைக்ரேஷன். தத்துவஞானி ஃபிலாசபர். இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங். ரசாயன உரங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ். ஒட்டு விதை ஷெல் சீட்ஸ். தொழு உரம் ஃபார்ம்யார்ட் மேனர். மதிப்பு கூட்டு பொருள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். வேர் முடிச்சுகள் ரூட் நோட்ஸ். தூக்கணாங்குருவி வீவர் பேர்ட். அறுவடை ஹார்வெஸ்டிங். இனக்குழு எத்னிக் குரூப். புவிச்சூழல் எர்த் என்விரான்மெண்ட். வேர்ச்சொல் அகராதி ரூட் வேர்ட் டிக்ஷனரி. முன்னொட்டு ப்ரிஃபிக்ஸ். பின்னொட்டு சஃபிக்ஸ். பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ். கடத்தி டிரான்ஸ்மிட்டர். கணையம் பான்கிரீஸ். கணைய சுரப்பு நீர் இன்சுலின். பயன்பாட்டு மென்பொருள் அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர். வினையூக்கி கேட்டலிஸ்ட். முதுகுத்தண்டு ஸ்பைனல் கார்டு. மரபணு ஜீன். நாளமில்லா சுரப்பி எண்டோகிரைன் கிளாண்ட். உளவியல் மொழியியலாளர் லிங்குவிஸ்டிக்ஸ்.
சைக்காலஜிஸ்ட் உளவியல் மொழியியலாளர், லிங்குவிஸ்டிக்ஸ் சைக்காலஜிஸ்ட். கல்விக்குழு, எஜுகேஷன் கமிட்டி. உள்கட்டமைப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். செம்மொழி, கிளாசிக்கல் லாங்குவேஜ். மூதாதையர், ஆன்செஸ்டர். மதிப்புக் கல்வி, வேல்யூ எஜுகேஷன். மன ஆற்றல், மென்டல் எபிலிட்டி. ஆவணம், டாக்குமெண்ட். படையெடுப்பு, இன்வெஷன். உப்பங்கழி, பேக்வாட்டர். பண்பாடு, கல்ச்சர். ஒப்பந்தம், அக்ரிமெண்ட். மாலுமி, செயிலர். நுண்கலைகள், ஃபைன் ஆர்ட்ஸ். ஆவணப்படம், டாக்குமெண்டரி. கல்வெட்டு, இன்ஸ்கிரிப்ஷன் அல்லது எபிகிராஃப். தானிய கிடங்கு, கிரைன் வேர்ஹவுஸ். பேரழிவு, டிசாஸ்டர். தொன்மம், மித். உத்திகள், ஸ்ட்ராட்டஜிஸ். சமத்துவம், ஈக்குவாலிட்டி. தொழிற்சங்கம், ட்ரேட் யூனியன். பட்டிமன்றம், டிபேட். பன்முக ஆளுமை, மல்டிபிள் பர்சனாலிட்டி. புனைப்பெயர், சூடோனிம். ஆன்மா, சோல். மாயை, இலூஷன். அறிவு, விஸ்டம். துன்பம், ட்ரேஜடி. சித்த மருத்துவம், சித்தா மெடிசன். மாண்பு, ஹானர். நிறுத்தக்குறிகள், பங்க்சுவேஷன் மார்க்ஸ். நாங்கூழ் புழு, எர்த்வார்ம். உலகமயமாக்கல், குளோபலைசேஷன். முனைவர் பட்டம், டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி. விழிப்புணர்வு, அவேர்னஸ். கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட். பொருள் முதல்வாதம், மெட்டீரியாலிசம். அடுத்து 12ஆம் வகுப்பு தமிழில் இருக்க கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், உறுப்பினர் கட்டணம், சப்ஸ்கிரிப்ஷன். புனைவு, ஃபிக்ஷன். வாழ்க்கை வரலாறு, பயோகிராஃபி. ஆவணம், அர்க்கிவ். கையெழுத்து பிரதி, மேனுஸ்கிரிப்ட். நூல் நிரல், பிப்ளியோகிராஃபி. நடைமேடை, பிளாட்ஃபார்ம். இருப்பு பாதை, ட்ரெயின் ட்ராக். தொடர்வண்டி வழிக்குறி, ரயில்வே சிக்னல். பயணச்சீட்டு ஆய்வர், டிக்கெட் இன்ஸ்பெக்டர். இருப்பு பாதையை கடக்குமிடம், லெவல் கிராசிங். மாநகர தொடர்வண்டி, மெட்ரோ ட்ரெயின். ஓய்வறை, லாபி. வெளியேறுதல், செக் அவுட். சிற்றீகை, டிப்ஸ். சிற்றுணவு, மினி மீல்ஸ். வருகை, அரைவல். புறப்பாடு, டிபார்ச்சர். ஊர்திப்பட்டை, கன்வேயர் பெல்ட். வானூர்தி கிளம்புதல், டேக் ஆஃப். கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட். நுழைவு இசைவு, விசா. உள்நாட்டு வானூர்தி, டொமஸ்டிக் ஃப்ளைட். ஆணை உறுதி ஆவணம், அஃபிடவிட். சாட்டுரை, அலிகேஷன். தண்டனை, கன்விக்ஷன். அதிகார எல்லை, ஜுரிஸ்டிக்ஷன். பிளைன்டிஃப் வாதி. கவின்கலைஞர், ஆர்டிஸ்ட். இயங்குபடம், அனிமேஷன். செய்திப்படம், நியூஸ் ரீல். ஒளிப்பதிவு, சினிமெட்டோகிராஃபி. ஒலி விளைவு, சவுண்ட் எஃபெக்ட். ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம், மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ். அடுத்து பற்று அட்டை டெபிட் கார்டு. கேட்பு வரையோலை டிமாண்ட் டிராஃப்ட். திரும்பப் பெறல் படிவம் வித்ட்ராவல் ஸ்லிப். விரைவு காசாளர் டெல்லர். அலைபேசி வழி வங்கி முறை மொபைல் பேங்கிங். இணைய வங்கி முறை இன்டர்நெட் பேங்கிங். மைப்பொதி ஸ்டாம்ப் பேட். கம்பி தைப்பு கருவி ஸ்டேப்லர். மடிப்புத்தாள் ஃபோல்டர். கோப்பு ஃபைல். இழுவை முத்திரை ரப்பர் ஸ்டாம்ப். அழிப்பான் எரேசர். Thank you.